ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நல்மனம் எப்படி வரும்?
சில பேர் மீன் பிடிப்பதற்கு என்ன செய்வான், அந்த நாக்கராம்பூச்சி மண்வெளி பூச்சி எடுத்து தூண்டில் கோப்பான். சிறிய மீன் உயிர் மீனை கொண்டு போய் கழுத்தில் கோட்டி போட்டு இருப்பான். ஐயோ கொடுமை, தாங்க முடியலை தாங்க முடியலன்னா என்ன செய்வான்? சில பேர் இந்த பறவையை பிடிப்பதற்காக வலையை போடுவான். வலை போட்டு அதை பிடிச்சி அப்படி கழுத்தை நெரிச்சிருவான். இதெல்லாம் தாங்க முடியலப்பா, தாங்க முடியலையா, தாங்க முடியலைனார். எவ்வளவு ஒரு கருணை! இந்த கருணை எப்படி வந்தது என்ன? ஒன்று புண்ணியத்தால் வந்தது, உருகி தியானத்தால் வந்தது. ஒன்று புண்ணியத்தால் வந்தது, உருகி தியானிப்பதால் வந்தது. தியானம் செய்யாமல் புண்ணியம் செய்யாமல் இந்த கருணை வரவே வராது. இந்த கருணை எதுக்கு உனக்குன்னா, இனி மீண்டும் பிறவாமல் இருப்பதற்கு வேண்டும். மீண்டும் பிறவைக்கு காரணமானது வன்மனம். மீண்டும் பிறவி உடைத்திருப்பது நன்மனம். மீண்டும் பிறவி காரணம் இருப்பது வன்மனம். மீண்டும் பிறவாமல் இருப்பதற்கு நன்மனம். நன்மனம் எப்படி வந்தது? ஒன்று தியானத்தால், ஒன்று தானத்தால். தானம் செய்தேன், தியானம் செய்தேன், தலைவன் அறிந்து பூஜை செய்தேன், மனமூந்து அன்னதானம் செய்தேன். நான் நல்லபடி இருக்கிறேன். இன்று என்னை உலக மக்கள் அருட்பிரகாச வள்ளலாரே, அருள் பிரகாச வள்ளலார் என்று போற்றுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன். நான் பிறந்தது குக்கிராமம், சின்ன கிராமம். இந்த உலகாவி நிற்கிறேன், உலகமெல்லாம் நான் நிற்கிறேன். நான் செய்த புண்ணியம் யார் செய்தார் இந்த நாளிடத்தினர். நான் செய்த புண்ணியம் யார் செய்தார் இந்த நாளிடத்தே. வான் செய்த தேவரும் காணாத காட்சியை மகிழ்ந்து கண்டனர். அப்பேற்பட்ட பெரும் வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். என்னுள்ளே அருள் பெரும் ஜோதியை கண்டேன், என்னுள்ளே உயர்ந்த சிந்தனையை பார்த்தேன், என்னுடைய தலைவனை பார்த்தேன். இன்று பெரும் வாழ்க்கை பெற்றிருக்கிறேன். பிள்ளைகளே, நீங்களும் படித்துக் கொள்ளுங்கள் என்று 6500 6000 பாடலாக அள்ளி கொட்டிருக்கிறேன். படித்து பாருங்கள், ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ளுங்கள், ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ளுங்கள் என்று ராசான் ராமலிங்க சாமிகள் சொல்வது போட்டிருக்கு. ஆக உரடை பகுதியாகவும் கவிநடையாகவும் அள்ளி கொட்டியிருக்கிறார் கருணை கொண்டு. ஆகவே நாம் என்ன செய்கிறோம்? இப்போ ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும், நல்ல மனம் வேண்டும். வன்மனம் பிறவி காரணம், நன்மனம் பிறவாமைக்கு காரணம். நன்மை எப்படி வரும்னா தானத்தால் தியானத்தால் சொன்ன.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.